இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஏற்ற இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு அதை வந்து பார்த்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து இப்போ இந்த ரெண்டு பக்கம் அளவு வச்சு பார்த்துக்குவோம். பட்டியிலேருந்து கொஞ்சம் எது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து லைட்டாக கரைச்சி விட்டுக்கலாம். இதில் வந்து எப்போவுமே பின்பாகம் பெருசு இருக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் அந்த ஃப்ரண்ட்டு மாத்திரம் கொஞ்சம் முன்பாகம் மாத்திரம் கொஞ்சம் இருந்ததுன்னா கொஞ்சமாக அந்த ஷோல்டர் லைட்டாக நம்ம வந்து நாம்கொல்ல லைட்டாக கரைச்சி விட்டுக்கலாம். சும்மா ஒரு நூல் அளவு தான், ரொம்பலாம் கிடையாது. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் பார்த்துக்குவோம். அதில் நம்ம பட்டி அளவு பார்த்து கரெக்டாக ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த ஏற்ற இறக்கம் எப்போவுமே வராது. இது அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிடலாம் அதில். இப்போ இது வந்து வெளியில் ரைட் சைடு வர்றது. இப்போ வெளியில் ரைட் இந்த ஷோல்டர் இந்த பக்கம் போட்டுக்கலாம். அதில் இப்போ லைனிங் வந்து சுற்றி ஓட்டிட்டு தான் இப்போ வந்து கை குடையணும். இப்போ நம்ம கை ஃபுல்லாக முடிச்சு வச்சுருக்கோம். இப்போ கை வந்து எப்படி முன்னாடி ஃப்ரண்ட்டில் குடஞ்சி வெட்டுறதுங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நம்ம இதுக்கு அழகாக ஜாயிண்டெல்லாம் எல்லாமே போட்டு வச்சுருக்குறோம் ரெண்டு கையுமே. இப்போ கை வந்து குடஞ்சி எடுத்துக்குவோம் அதில். இப்போ இது வந்து வெளியில் வர்ற கை. இப்போ இதில் வந்து அதை காமிக்கிறேன் நான் எப்படி அப்படிங்கிறத வந்து. இப்போ இந்த அளவுக்கு தான் இருக்கணும் வந்து கை குடையிறது. இது வந்து இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு இருக்குது. நமக்கு வந்து இது வந்து கரெக்டாக இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு லைட்டாக ஒரு நூல் ஆரம்பிச்சிடணும். ஆரம்பித்து அந்த இதில் வந்து கரெக்டாக அதை குடஞ்சி எடுத்துக்கணும். இதை வந்து அப்படியே ஓட்டி எடுத்துக்குவோம். ஒரு பக்கம் வந்து லைனிங்கை போட்டு வெளியில் வர்ற பக்கம் ஃப்ரண்ட்டில் நம்ம ரைட் சைடு வர்ற கை வந்து இந்த மாதிரி லைனிங்கை வெளியில் போட்டு குடையணும். இது வந்து வெளியில் ரைட் சைடு வர்ற கை. இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிடுவோம். உள் பக்கம் அந்த பக்கம் கை ஜாயின் பண்ணும்போது லெஃப்ட் சைடு போடுறத அது கரெக்டாக இந்த மாதிரி அதை போட்டு இந்த பக்கம் வந்து குடஞ்சி எடுத்துக்கணும். அதை நீங்கள் தைக்கும்போது அப்பப்போ கரெக்டாக கையை குடஞ்சிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே நாச் போட்டு சென்டருக்கு பட்டிருக்கோமோ அதை ஷோல்டரோட கரெக்டாக வச்சுக்கலாம். அதில் இப்போ இதில் கரெக்டாக இழுக்காமல் அந்த அளவு கரெக்டாக வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா அளவு கரெக்டாக வரும் அதுக்கு. இப்போ அப்படியே இதில் தையல் ஓட்டிடலாம். நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு சேர்த்து வெட்டி இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து தையல் போட்டுக்குவோம். கை இழுக்கக்கூடாது, சுருக்கம் வந்துடும். கை இழுக்காமல் தைச்சு கொண்டு வரணும். நம்ம சென்டர் எங்கே பார்த்துருக்கோமோ கரெக்டாக அந்த ஷோல்டரில் அந்த கரெக்டாக வந்தால் தான் அந்த ஆம்கோல் வந்து கை ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். அதை மாத்திரம் தைக்கும்போது அதை பார்த்துக்கிறோங்க. அப்படியே திருப்பி இதில் இன்னொரு தையல் போட்டுடலாம்.
இப்போ நம்ம ஒரு பக்கம் கை ஜாயின் பண்ணியாச்சு. இது ஃப்ரண்ட்லேயும் கரெக்டாக ஸ்டார் வந்திருக்கு. அது தைக்கிறது எப்படிங்கிறத அதை போட்டிருக்கேன். கழுத்து பீஸ் அடிக்கும் போதே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு உள்ள கையும் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். முதல்ல வந்து லைனிங் இந்த பக்கம் போட்டு கை குடஞ்சோம். ரைட் சைடு வருது, லெஃப்ட் சைடு வருது. இப்போ மெயின் பீஸ் வந்து வெளியில் வரணும். இப்போ நம்ம கை குடைய ஆரம்பிக்கிறது வந்து கரெக்டாக நம்ம எங்கே சென்டர் நாச் போட்டிருக்கோமோ அதுலேருந்து குடையணும். அந்த அளவு தான் வரணும். இப்போ இதை அப்படியே விலகாமல் தையல் ஓட்டிக்கலாம். இப்போ இதை அப்படியே திருப்பிக்குவோம். மெயின் பீஸ் அந்த பக்கமும் லைனிங்கை திருப்பி மேலே வச்சுக்கலாம். அதில் அதே மாதிரி இதை சென்டர் பார்த்துக்கலாம். அதில் இப்போ அதே 1/4 இன்ச்சு இதில் தையல் போட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இது லைனிங் அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக லைட்டாக ஓவர்லாக் போட்டாகணும், இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து ஓவர்லாக் போட்டு நம்ம வந்து சைடு பிடிச்சிடலாம். அதை இப்போ சுற்றி ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ இது வந்து அளவு பார்த்துட்டு சைடு பிடிச்சிடலாம் அதை. இப்போ நம்ம அளவு கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால அந்த சென்டர் பார்த்துட்டு தான் கையை ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம இதை இழுத்து பார்க்கும்போது கிராஸ் எதுவும் இருக்கக்கூடாது. கிராஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இப்போ நம்ம தப்பாக கை ஜாயின் பண்ணியிருக்கோங்கிறது. இப்போ நம்ம சென்டர் கரெக்டாக இருந்ததுன்னா அளவு கரெக்டாக வரும் ப்ளவுஸில். இது எல்லாத்தையும் கரெக்டாக ஒரே மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்குருவோம். அதில் கொக்கி பக்கம் கை இப்போ எந்த ரைட் சைடு கைனா கரெக்டாக அந்தந்த கையை அது இதில் வச்சு பார்த்துக்கிட்டோம்னா தான் அளவு கரெக்டாக வரும். அதில் இப்போ நம்ம தேவையான அளவு வந்து அதில் வந்து ப்ளவுஸில் வந்து வச்சு பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத. இப்போ இந்த அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம அதில் அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இதை மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து அப்படியே கை ஜாயின் பண்ணிடுவோம். கையை கொஞ்சம் லைட்டாக இழுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம எந்த பக்கம் கை ஜாயின் பண்ணுறோங்கிறத பார்த்துக்கிட்டோம். இப்போ அந்த பக்கம் அப்படியே கரெக்டாக வளைச்சதை வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் வெட்டும்போது கரெக்டாக அந்த சென்டர் அளவு பார்த்து நீங்கள் நாச் போட்டுக்கிட்டாலும் அந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நீங்கள் அளவு பார்த்துக்கிட்டு கை ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து இதாகும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து அதை கரெக்டாக வச்சு பார்த்துக்கிட்டு எங்கே அந்த அளவு வருதோ இப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து அதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துல. இப்போ இது அப்படியே அதை வந்து அதில் தையல் ஓட்டிடுவோம் அதில். இப்போ கீழே அதே மாதிரி இப்போ கொக்கி பக்கம் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த அளவு கரெக்டாக அதில் வச்சு பார்த்துக்கலாம். அந்த கொக்கியோட கரெக்டாக அளவு பார்த்துக்குவோம். அதில் அளவு பார்த்து நம்ம இந்த நம்ம பட்டியை இழுத்து பார்த்துக்கிட்டோம்னா எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கரெக்டாக அதை வந்து இப்போ நீங்கள் அந்த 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 ரெண்டு இதையும் வந்து இழுத்து பார்த்துட்டு கரெக்டாக அதில் வந்து மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சைடு பிடிக்கிறதுக்கு. அதே மாதிரி அதை இழுத்து பார்த்துக்கிறோங்க அதில். இப்போ நம்ம தைக்கிறதுக்கு நேராக கரெக்டாக நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன், அதை அப்படியே தையல் போட்டுருவோம். ரெண்டு கையளவும் உங்களுக்கு கரெக்டாக வருது அப்படின்னு தெரிஞ்சு, ஒவ்வொருத்தருக்கு கை ஒவ்வொரு கை வந்து கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால வந்து நான் ரெண்டு அளவையும் கரெக்டாக பார்த்துக்க சொன்னேன். ரெண்டு கையும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து இப்போ அந்த பழைய கை நம்ம என்ன பிடிச்சிருக்கோமோ அந்த ஃபஸ்ட்டு கை என்ன அளவு பிடிச்சிருக்கோமோ அதை அப்படியே அதை பார்த்துட்டு அதை மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ புதுசாக தைக்கிறவங்க எங்களுக்கு அந்த கரெக்டாக நேர் தையல் போட தெரியலை அப்படின்னா ப்ளவுஸை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கரெக்டாக நேராக இப்படியே வந்து இந்த சுற்றளவு நம்ம பார்த்துட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம இப்போ வி பெட்டினா கரெக்டாக அந்த அளவு நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு இதே மாதிரி மார்க் பண்ணிட்டு அதில் தையல் போட்டுடலாம். இப்போ நேராக ப்ளவுஸை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பார்த்துட்டு அப்படியே அதில் கரெக்டாக மார்க் பண்ணிட்டு வந்தோம்னா இப்போ நம்ம எந்த மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் வந்து கரெக்டாக வந்து முடியும். அதை வந்து பார்த்துக்கிட்டு தையல் போட்டுக்கலாம். அதில் ஒரு 10 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அளவு பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ப்ளவுஸ் நீங்கள் கரெக்டாக ஓட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தையல் வந்து கரெக்டாக நேராக வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து அழகாக கரெக்டாக நேராக வந்து உட்காந்துரும். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து அளந்து பார்த்துருவோம் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத. நம்ம டாட் எது எதுக்கு நேராக கரெக்டாக தையல் போட்டிருக்கோமோ அது எதுக்கு நேராக கரெக்டாக டாட்டெல்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து எந்த மாற்றமுமே வராது.
இப்போ அது அதில் கரெக்டாக அதே அந்தந்த டாட் அது அதுக்கு நேராக வந்துருச்சுன்னா ப்ளவுஸ் வந்து இப்போ ஃபுல்லாக நம்ம அளந்து பார்த்துக்குவோம். இப்போ இது கரெக்டாக இழுத்து பார்த்துக்கணும். இந்த ப்ளவுஸ் கொஞ்சம் இழுத்து கொடுக்குது அப்படின்னா அதே அளவுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு ப்ளவுஸை வந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஏற்ற கொஞ்சம் லைட்டாக லூஸ் எதுவும் டைட் வந்ததுன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு தான் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதை மாத்திரம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தையல் போட்டுக்கலாம். இப்போ லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ நம்ம கஸ்டமர் எத்தனை தையல் கேட்குறாங்களோ அத்தனை தையல் வந்து உள்ளே போட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். ஏற்ற இறக்கம் இல்லாமல் இந்த இது வந்து கரெக்டாக ஜாயிண்ட் வந்ததுன்னா ப்ளவுஸ் வந்து அழகாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ அந்த மாதிரி அதை வந்து தைச்சிக்கலாம். நம்ம சொல்கிற அளவு கரெக்டாக நீங்கள் கட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ப்ளவுஸ் அழகாக வந்து உங்களுக்கு உட்காந்துரும், எந்த சுருக்கமும் இல்லாமல். இப்போ இந்த ப்ளவுஸில் இப்போ நமக்கு எத்தனை தையல் தேவையோ அந்த தையல் மாத்திரம் அதில் போட்டுக்கலாம். நீங்கள் தையல் போடும்போதும் தள்ளி தள்ளி தையல் போடவே கூடாது. ரொம்ப தள்ளாமல் ஏதாவது நம்ம அவங்களுக்கு டைட்டு லூஸ் அப்படி லூஸ் பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு 1/4 இன்ச்சு பிடிக்கிற மாதிரி, அதே மாதிரி டைட்டாக இருந்தாலும் ஒரே மாதிரி நேர தையல் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிரித்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு நேராக ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த ஆம்கொல்ல ஜாயின் போட்டது கரெக்டாக பெரிய ப்ளவுஸுங்கிறதுனால அந்த ஜாயிண்ட்லேயே தையல் வந்திருக்கு பாருங்கள். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங் ப்ளவுஸோட துணியே இவ்வளோ தான் மீதி இருந்தது. இப்போ நம்ம ஜாயிண்டில் தான் தையலே வந்திருக்கு. இப்போ நம்ம பிசுறு தெரியாமல் தையல் ஜாயிண்ட் ஒழுங்காக உள்ளே போட்டதுனால பிசுறு ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு. நீங்கள் தைச்சிட்டு ஜாயின் போடணும்னா கண்டிப்பாக போடவே முடியாது. இப்போ இதில் வந்து பிசுறே நமக்கு தெரியாது ரெண்டு துணியிலையுமே. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அவங்க குண்டானாலும் கொஞ்சம் பிரித்து விட்றதுக்கு கொஞ்சம் துணி இருக்கும். எல்லோரும் 3 தையல் போடுவாங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் சேர்த்தே தான் போட்டு கொடுப்பேன். 4 தையல் போட்டு கொடுப்பேன். இப்போ இது வெட்டும்போது இந்த பிசுறை வெட்டும்போது மாத்திரம் கொஞ்சம் கரெக்டாக கத்திரியை கையில் பிடிச்சிக்கிட்டு வெட்டிடுங்க. இப்போ அது எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டுடலாம்.
இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து முழுசாக முடிச்சாச்சு. உங்களுக்கு ப்ளவுஸில் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, டவுட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன மாடல் வேணும், என்ன அளவில் என்ன டவுட் இருக்குது, அது எல்லாமே நீங்கள் கேட்கலாம். வீடியோ நான் போடுற வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. இப்போ பின்னாடி பாக்கழுத்து தைக்கிறது எப்படிங்கிறது ஈஸியாக எப்படி அதிலே நம்ம கிராஸ் பீஸ் போட்டு திருப்பணுங்கிறது இந்த இதில் பார்த்தோம். அடுத்தது இந்த ஸ்டார் நெக்கு என்னென்ன நெக்கு ஈஸியாக தைக்க முடியுமோ அது ஃபுல்லாகவே இதில் பார்க்கலாம். இப்போ இதை இன்னும் ஈஸியாக ஏதாவது ஒரு கட்டிங் வந்து அடுத்த ப்ளவுஸில் வந்து அடுத்த வீடியோ வந்து போடலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.